அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாமந்திக்கு நல்லா த்ரிப்ஸு காம்பினேஷன் சொல்லுங்க ப்ரோ. அதாவது த்ரிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா வால்பேன். இந்த வால்பேனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சாமந்தியில் நிறைய விவசாயிகள் வந்து தவிச்சு போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சாமந்தி வந்து செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. செடி வந்ததுக்கப்புறம் முக்கியமான பார்த்தீங்கன்னா பூ. அந்த பூவில் வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தியை பொறுத்த வரைக்கும் த்ரிப்ஸ் அட்டாக் ஹெவியாக வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இது சாமந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, அதாவது பேப்பர் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸ் அட்டாக் வந்தால் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலர்லாம் சேஞ்ச் ஆயிரும். இந்த பூவை மார்க்கெட் எடுத்து போனால் மதிக்க கூட மாட்டாங்க. இந்த த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் நிறைய விவசாயி கேட்டிருந்தாங்க. அந்த த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நல்ல காம்பினேஷன் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு காம்பினேஷன் சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ தான் மருந்து அடிச்சாலும் கண்ட்ரோல் பண்ணுறதுங்க கொஞ்சம் கஷ்டம் தான். அதாவது ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ரிப்ஸை கண்ட்ரோலில் கொண்டு போனீங்கன்னா அது ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்களும் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து நல்லா லாபம் பெறலாமுங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொக்கு வந்ததுக்கு மொக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா வெடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸு கம்பல்சரி அடிக்கணும். அந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா யாரும் பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸு ஒழுங்காவே அடிக்கிறது இல்லை. பூ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் த்ரிப்ஸ் அதிகமாக வந்துருச்சு, த்ரிப்ஸுக்கு மருந்து கொடுங்க மருந்து கொடுங்க நிறைய பேர் கேட்பாங்க. மொக்கா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸு அடிச்சு மாட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் த்ரிப்ஸே இல்லாமல் நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண. ஃபஸ்ட்டு மருந்து என்ன வந்து சொல்ல போகிறோம் பார்த்தீங்கன்னா பிஐயில் வரக்கூடிய கீஃபனு. அதாவது பார்த்தீங்கன்னா பிஐயில் வரக்கூடிய கீஃபன் இது எவ்வளோ ரெக்கமெண்டும் பார்த்தீங்கன்னா மொக்கு ஸ்டேஜில் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லி வரைக்கும் கொடுக்கலாமுங்க. அதாவது பூ மேலே அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டரை மில்லி அந்த அளவில் கொடுத்தீங்கன்னா கிராச்சஸ் வரும். அதாவது மொக்கு மேலே கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லி அளவில் கொடுக்கலாம். கீஃபோன் வந்து ரெண்டு மில்லி. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சோளமன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மில்லி அளவில் கொடுங்க. அது அது கூட பார்த்தீங்கன்னா புல்லட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா பயோ, இது வந்து பார்த்தீங்கன்னா பயோ இன்சென்டிவ் புல்லட்டு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மில்லி அளவில் கொடுங்க. இது கூட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மோனோ சேர்த்து கொடுங்க, கம்பல்சரி மோனோ சேர்த்து கொடுங்க. மோனோ பார்த்தீங்கன்னா ரெண்டரை மில்லி. இது எத்தனை லிட்டர் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு நான் சொன்னது எல்லாமே. கீஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லி, சோளமன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லி, புல்லட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லி, மோனோ பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லி. ஒரு லிட்டர் தண்ணிக்கு இந்த காம்பினேஷன் யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸ் எல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லாமே நல்லா கண்ட்ரோலே வரும். அடுத்த காம்பினேஷன் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மொக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் விரிய ஆரம்பிச்சிடும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டுக்கு முன்னாடி அப்போ என்ன வந்து அடிக்கணும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப்ல கம்ம பிஎஸ்எஃப் கம்பெனியில் வரக்கூடிய எக்ஸ்போனஸுங்க. அந்த எக்ஸ்போனஸ் மருந்து கூட பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்பீடுங்கிற ஒரு பயோ மருந்து சேர்த்து அடிக்கணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி மோனோ சேர்த்துக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மில்லி மோனோ போட்டுக்கிறேங்க. எக்ஸ்போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு மில்லி நூறு லிட்டர் தண்ணிக்கு. ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி, அதாவது நூறு லிட்டர் தண்ணிக்கு இரநூத்தம்பது மில்லி ஸ்பீடு, எக்ஸ்போனஸ் பதினேழு மில்லி, மோனோ வந்து இரநூத்தம்பது மில்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா பூ குவாலிட்டிக்கு கம்பல்சரி கொடுத்து கொடுக்கணுங்க. அதாவது ஃபஸ்ட்டு மந்த்லேயே பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் வந்து லிக்விட் பொட்டாசு, அதாவது அரஸ்கா கம்பெனியில் வரக்கூடிய லிக்விட் பொட்டாசு. அதாவது பொட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு புள்ளி அஞ்சு எம்எல் இருக்கு, நாற்பத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மில்லி அளவில் யூஸ் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோரமண்டலில் வரக்கூடிய ஃபேண்டாக் ப்ளஸ். இது ஃபேண்டாக் ப்ளஸ் எதுக்கு கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா பூ குவாலிட்டி. மார்க்கெட்டுக்கு எடுத்து போனாலே வந்து பார்த்தீங்கன்னா பூ குவாலிட்டி இருந்தால் தான் மார்க்கெட்டில் வந்து நம்ம பூவை பார்த்தீங்கன்னா அதிகமாக ரேட்டு கொடுத்து வாங்கிடுவாங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபேண்டாக் ப்ளஸ் யூஸ் பண்ணுங்க. ஸ்டார்டிங்லேருந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பூ குவாலிட்டி நல்லா வரும். இது எவ்வளோ யூஸ் பண்ணும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மில்லி அளவில் யூஸ் பண்ணுங்க. நூறு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு மில்லி அளவு யூஸ் பண்ணுங்க. லிக்விட் பொட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி யூஸ் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போனஸ் பதினேழு மில்லி, ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி, மோனோ இரநூத்தம்பது மில்லி, அது கூட பார்த்தீங்கன்னா ஃபேண்டாக்கு நூறு மில்லி, லிக்விட் பொட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி. இந்த அஞ்சு மருந்து சேர்த்து யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் வைஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது த்ரிப்ஸும் கண்ட்ரோல் ஆகும், பூ குவாலிட்டி நல்லா வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஏற்பு வந்துருமுங்க. அடுத்த ஒரு ஃபஸ்ட் ஏற்பு முடிஞ்சாக்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே மருந்து அடிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா பூ மேலே யாரும் அடிக்கக்கூடாது. பூ அறுத்து தான் எப்போதுமே மருந்து அடிக்கணும். பூ மேலே அடி அடிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா பூ கண்டிப்பாக கிராச்சஸ் வருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அடிச்சுட்டு பூவெல்லாம் கருகி போச்சுன்னு சொல்லக்கூடாது. பூ அறுத்துட்டு அடுத்த மருந்து அடிக்கணும். அடுத்த மருந்து என்ன பார்த்தீங்கன்னா ஜிஞ்சன்டா கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய சிமோடிஸ். இந்த சிமோடிஸ் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மில்லி அளவில் யூஸ் பண்ணுங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன்கிற பயோ, இந்த பயோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மில்லி அளவு யூஸ் பண்ணணும். அது கூட பார்த்தீங்கன்னா அதே ஜிஞ்சன்டா கம்பெனியில் வரக்கூடிய கராத்தே, இந்த கராத்தே எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து இருபத்தஞ்சு மில்லி அளவு அளவில் யூஸ் பண்ணணும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே மேயக்கூடிய லத்தி புழு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்துடும். ஏன்னா பூ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லத்தி புழு உங்களுக்கு வரும். இந்த சிமோடிஸ், ஸ்பைடர்மேன், கராத்தே இது யூஸ் பண்ணால பார்த்தீங்கன்னா லத்தி புழுவும் கண்ட்ரோல் வந்துடும், உங்களுக்கு த்ரிப்ஸும் கண்ட்ரோல் வந்துடும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா பூ குவாலிட்டிக்கு வந்து லிக்விட் பொட்டாசும் அது கூட பார்த்தீங்கன்னா இது ஃபேண்டாக் ப்ளஸும் சேர்த்து யூஸ் பண்ணணும். அது பார்த்தீங்கன்னா இந்த மருந்து மட்டும் இல்லை, ரெண்டாம் மருந்து, மூணாம் மருந்து, நாலாம் மருந்து கம்பல்சரி இந்த மருந்து யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் இதுலேயே அஞ்சு மருந்து வரும். அதாவது சிமோடிஸு, ஸ்பைடர்மேனு, கராத்தே, ஃபேண்டாக் ப்ளஸ்ஸு, லிக்விட் பொட்டாசு. அடுத்த கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோர அறுப்பு வர ஆரம்பிச்சிடும். அந்த ஜோர அறுப்பு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த காம்பினேஷன் யூஸ் பண்ணுங்க. பூ அறுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா தனுகா கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய லானிவோ, இதில் பார்த்தீங்கன்னா கிரேசியா டெக்னிக்கும் அது கூட பார்த்தீங்கன்னா பைஃபந்திரனாலும் இருக்குது. ரிசல்ட் வைஸ் உங்களுக்கு த்ரிப்ஸுக்கு நல்லாயிருக்கும், புழுவுக்கு நல்லாயிருக்கும். இது எவ்வளோ யூஸ் பண்ணு பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மில்லி அளவில் யூஸ் பண்ணுங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பயோவில் வரக்கூடிய ட்ரிபிள் சிக்ஸ், அதாவது ட்ரிபிள் ஆறுன்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆறுன்னு சொல்லுவாங்க. ரிசல்ட் வைஸ் த்ரிப்ஸுக்கு நல்லாயிருக்கும். லேனிவோ ட்ரிபிள் ஆறு, அது கூட பார்த்தீங்கன்னா மோனோ, வழக்கம் போல் எப்போதுமே மோனோ வந்து யூஸ் பண்ணுங்க. பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மில்லி. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழக்கம் போல் லிக்விட் பொட்டாசும் ஃபேண்டாக் ப்ளஸும் சேர்த்து யூஸ் பண்ணுங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா பூ குவாலிட்டியும் குறையக்கூடாது, நம்மளுக்கு பூ வெயிட்டும் அதிகம் வரணும், பூவும் அதிக அளவில் வரணும்னா இந்த லிக்விட் பொட்டாசும் ஃபேண்டாக் ப்ளஸும் சேர்த்து யூஸ் பண்ணுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு காம்பினேஷன் வரும், அஞ்சு மருந்து. அதாவது த்ரிப்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு, அதாவது த்ரிப்ஸும் புழுவுக்கும் மூணு, மிச்சப்படி பார்த்தீங்கன்னா பூ சைஸு குவாலிட்டி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மருந்து சேர்த்து கொடுக்குறோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரிப்ஸ் இல்லாமல் நல்லா கண்ட்ரோல் பண்ணி புழு இல்லாமல் நம்ம அதிக அளவில் மகசூல் எடுக்கலாம். இந்த காம்பினேஷனை யூஸ் பண்ணவங்க இது வரைக்கும் யாராவது ஒரு ஆள் இந்த காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா மறக்காம வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை வேறு ஏதாவது எனக்கு த்ரிப்ஸுக்கு நல்ல மருந்தா தெரியும் ப்ரோ அப்படின்னாலும் மறக்காம கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு வந்து த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கலாம், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் சொல்கிறது. இதே மாதிரி இன்னும் நிறையா தகவல்கள் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை மருந்துகளை பற்றி புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நீங்கள் நம்ம T N விவசாயம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.